இந்த வீடியோவை வழங்குவோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய் வைத்து கேம் விளையாடி 50 லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். தமிழ் சினிமாவில் இந்த பிளாக் பஸ்டர் ஒரு படம் ஆகணும் அப்படின்னு சொன்னால் பயங்கரமான ஒரு போராட்டம் இருக்கும். முன்னாடி காலத்துல கூட பரவாயில்ல, தியேட்டர்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு, வந்து படங்கள் வந்து கம்மியாக ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து குறிப்பிட்ட படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக அதுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது ஈஸியாக கிடைச்சிடும். பட் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆனாலே நிறைய படம் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சுது. அடுத்த வெள்ளிக்கிழமை படத்துக்கும் வந்து அந்த படத்தை தூக்கிடுவாங்க அதுக்குள்ள. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது இப்போ ரீசெண்ட் டைம்ல இந்த இயரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய நல்ல படங்களை கடந்து வந்திருக்கும். முக்கியமாக நம்ம Viswasam த்தில் ஆரம்பிச்சு பேட்டை, அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள் வந்துட்டே இருக்கு. ஸோ அதில் வந்து எல்லா படங்களும் போய் பிளாக் பஸ்டர் லிஸ்ட்ல சேர்ந்துச்சா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். பட் ஆனால் என்னாச்சுன்னா குறிப்பிட்ட படம் வந்து இந்த பிளாக் பஸ்டர் ஹிட்ல வந்து சேர்ந்துருச்சு. ஸோ அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு புதுசான ஒரு படமும் வந்து சேர்ந்துருக்கு. அது என்ன படம் பார்க்க முன்னாடி இந்த கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் வந்துடலாம். ஃபர்ஸ்ட் Viswasam வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பேட்டை, அதுக்கப்புறம் காஞ்சனா, அதுக்கப்புறம் கோமாளி, அப்புறம் சிவகார்த்திகேயனோட நம்ம வீட்டு பிள்ளை வந்து 55 கோடிகள் கடந்து வந்து பிளாக் பஸ்டர் லிஸ்ட்ல சேர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ லாஸ்டா வந்து அசுரன் படமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக் பஸ்டர் லிஸ்ட்ல வந்து இணைஞ்சிருக்கு. எஸ், அது பார்த்தீங்கன்னா 40 கோடிகளை கடந்து தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து கிராஸ்ல 2019 இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெயிட்டா இந்த பிளாக் பஸ்டர் லிஸ்ட்ல சேர்ந்திருக்கு. முக்கியமாக இந்த அசுரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு வெற்றி கூட்டணி, vetrimaaran கூட்டணி, நம்ம Dhanush சார் இருக்காரு, ஜி பிரகாஷ் மியூசிக்கல், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நிறைய விஷயங்கள் சொல்லலாம். manju warrier ஓட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இது. கென், அதுக்கப்புறம் வந்து டிஜே, ஒட்டுமொத்தமான எல்லாரையும் வந்து நடிக்க வச்சு அழகு பார்த்திருக்காரு vetrimaaran அவர்கள் தான் சொல்லணும். இந்த படத்துல இருக்கிற சினிமாட்டோகிராஃபி பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஒரு படம் நார்மலா பார்த்துட்டு வரணும்னா ஒரு பாதிப்பு வந்து அந்த படம் முடிஞ்சு வெளியே வர வரைக்கும் தான் இருக்கும். பட் ஆனால் இந்த படத்துல நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்க வச்சுது அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமாக சொல்ல போனால் நம்ம Dhanush சார் வந்து காலில் விழுற சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆக்டிங்காக இருக்கட்டும், பழைய அந்த ஃபிளாஷ்பேக் சீன்ஸாக இருக்கட்டும், ஸோ அம்மு அபிராமி அவங்க லவ் சீன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு அப்பாவா எப்படி நடிக்கணுமோ எல்லாத்தையுமே பார்த்து ஒரு மக்கள் ஒரு ஃபேமிலிக்குள்ள அப்படியே அவர் வந்து பிரதிபலிச்சிருப்பார். அதனாலே என்ன தெரியல, மக்களை ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. ஸோ முக்கியமான சில பிரச்சனைகள் இருக்கு நாட்டில், அந்த பிரச்சனைகள் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் பேசியும் இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து தீபாவளி ரிலீஸ்க்கு என்னென்ன படங்கள் வருது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து கைதி, அதுக்கப்புறம் வந்து பிகில், அதுக்கப்புறம் சில பல படங்கள் வருது. மேக்சிமம் இந்த ரெண்டு படங்கள் தான் ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, ஸோ தீபாவளி இது முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் என்னென்ன படங்கள்லாம் இருக்கு நவம்பர் மாதம் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்கு. ஸோ அந்த லிஸ்ட்டு படிக்கிறேன், அது உங்களோட ஃபேவரட் படம் எப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதித்யா வர்மா, எஸ், நம்ம சியான் விக்ரமுடைய பையன், அவருடைய படம் தான் ஆதித்யா வர்மா. ஸோ ஆல்ரெடி வர்மானை எடுத்து கேன்சல் ஆகி திரும்பி ஆதித்யா வர்மா உருவ எடுத்திருக்கு. ஸோ நவம்பர் மாதம் ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ கங்க்ராலேஷன் சொல்லிட்டு. அப்புறம் சங்கத்தமிழன், எஸ், நம்ம தீபாவளி ரேஸ்லேருந்து விலகி போன சங்கத்தமிழன் பற்றி நவம்பர் மாதம் ஆட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நவம்பர் மாதத்தை தெரிக்க விடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ENPT சொல்லாமா நம்ம தெரியல, ஏன்னா நிறைய வாட்டி சொல்லி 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 பார்த்தீங்க அப்படின்னா வெளியே போயிடுச்சு, திரும்பவும் சொல்லி வெளியே போயிருமான்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ENPT மட்டும். அதுக்கப்புறம் மார்க்கெட் ராஜா MBBS, நம்ம வசூல் ராஜா MBBS மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆரவ் பிக் பாஸ் சீசன் 1ல வந்து வின் பண்ணி கோட்லாம் போட்டுட்டு டாக்டராக நடிக்கிறாரு என்னன்னு தெரியல. அந்த படத்தில் ஆரவ் இருக்காரு, அவர் தான் ஹீரோ. ஸோ அதுக்கப்புறம் ஆக்ஷன் வந்து நம்ம விஷால் அவர்கள் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லலாம், அவரோட படம் வருது. நாடோடிகள் பார்ட் 2 வருது. அதுக்கப்புறம் கர்ஜனை, அதுக்கப்புறம் காட்டேரி இருட்டு அப்படின்னு ஒரு படம் வருது. ஜடா கண்ணாடி அப்படின்னு ஒரு படம். அதுக்கப்புறம் ராஜாவுக்கு செக், மிக மிக அவசரம், பிழை, தமயந்தி. மிக மிக அவசரம் அப்படின்ற படம் வந்து ரொம்ப அவசரமாக வந்துச்சு. பட் ஆனால் என்னாச்சுன்னா சில பல காரணங்கள்னால ரிலீஸ் டேட் தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ மொத்தமாக எல்லா படமுமே வந்து நவம்பர் மாதம் வரதுக்காக வந்து திரைக்கு வரதுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ இதில் எந்த படங்கள்லாம் தள்ளி போக போகுது அப்படின்றது எங்களுக்குமே தெரியல. ஏன்னா ENPT அப்படின்னு போட்டிருக்காங்க, ரொம்ப நாளாக ஏமாத்திட்டே இருக்காங்க ரசிகர்கள் எல்லாத்தையும். ஏன்னா அந்த மறுவார்த்தை பேசாத அப்படின்ற பாட்டுக்காக எல்லாரும் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா தள்ளி போயிட்டே இருக்கு. ஏன்னா எப்போதான் வந்து திரைக்கு வரும் அப்படின்றது நாங்களும் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ படங்கள் வந்து நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நவம்பர் மாதம் ரிலீஸ்ல நீங்க எந்த படத்துக்காக ஆர்வமாக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக அந்த தீபாவளிக்கு நீங்க எந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போக போறீங்க, கைதிக்கா இல்ல பிகில்கா அப்படின்றதையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலரான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A PC Sriram, option B Nirav Shah, option C GK Vishnu, option D Santhosh Sivan. இதுல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்றவங்களுக்கு குழுக்கள் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய்க்கு கேம் விளையாடி 50 லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.